வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, செட்டிநாடு கோர்வை காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி வந்து செட்டிநாடு கோர்வை காட்டன் சாரி. அதுல கொடுத்திருக்க அந்த டிசைனுக்கு பேரு தான் கோர்வை சொல்லுவாங்க. இது வந்து ஃபுல்லா செக்குல கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து ஃபேன்சி பார்டர் கொடுத்துருக்காங்க, கேப் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுல டபுள் சைடு பார்டர் வரும். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். சாரி வித் பிளவுஸோட வருது உங்களுக்கு. இதுல ரன்னிங் பிளவுஸ் இருக்கும். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டர் இருக்கும். இந்த சாரிக்கு மெயின்டெனன்ஸ் அப்படின்னா இது நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் நீங்க. இதுக்கு வந்து ஸ்பெஷல் கேர்லாம் எதுவுமே கிடையாது. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 980 ப்ளஸ் ஷிப்பிங்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணி 2ல இருந்து 3 நாளைக்குள்ள சாரி உங்க கைக்கு வந்துடும். சாரி உங்க கைக்கு வரும்போது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்திருக்கேன். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இந்த சாரியை நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா ஸ்டார்ச் இல்லாமலே இந்த சாரி நல்லா இருக்கும். அதுல ஜரி வீவிங் கொடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்டிஃபாவே இருக்கும் சாரி. ரொம்ப வெயிட் இருக்காது, கலர் போகாது, கலர் கேரண்டி தான். இந்த பல்லுல வந்து டேசலும் போட்டு கொடுத்துட்டாங்க. அதனால உங்களுக்கு நீட்டான ஒரு லுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோட ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.